Hare Krishna. இந்த வீடியோவில் நம்ம வைஷ்ணவ அபராதம் அப்படின்னா வந்து என்னன்னு பார்ப்போம். பகவானுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் தொண்டு செய்பவர்கள் தான் வந்து வைஷ்ணவர்கள், பாகவதர்கள் அப்படின்னு அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இப்படி பகவானே சரணாகதி அப்படின்னு இருக்கிறவங்கள பிடிச்சி நம்ம கஷ்டப்படுத்தினா என்ன பலன் அப்படின்னு ஸ்கந்த புராணத்தில் சொல்லியிருக்கு. அந்த ஸ்கந்த புராண ஸ்லோகத்தை சனாதன கோஸ்வாமி அப்படின்னு கௌடிய வைஷ்ணவத்தை சேர்ந்தவர் தன்னுடைய புஸ்தகமான ஹரிபக்தி விலாசம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் சொல்லியிருக்காரு. ஸ்கந்த புராணத்தில் இருக்கிற ஸ்லோகத்தை எடுத்து இதில் சொல்லியிருக்காரு. இந்த புஸ்தகத்தில் பத்தாவது அத்தியாயத்தில் முந்நூற்றி பதினோராவது ஸ்லோகம் என்னன்னு பாருங்க. சனாதன கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபுவுடைய சிஷ்யன். நிந்தாம் கூர்வந்தி யே மூடா வைஷ்ணவானாம் மகாத்மனாம் பதந்தி பித்ருபிஹி சார்தம் maharaurava சம்ஹிதே. நம்ம இப்போ அர்த்தம் பார்ப்போம். நிந்தாம்னா நிந்திக்கிறது, பழி போடுறது, குற்றம் சொல்கிறது, ஒரு சின்ன விஷயத்தை பெருசு பண்ணி காமிக்கிறது, தன்னால் என்னெல்லாம் பண்ணி அந்த வைஷ்ணவருடைய மனசை புண்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணுறது. இதெல்லாம் பண்ணினா என்ன ஆகும் அப்படின்னா maharaurava அப்படின்ட்டு நரகத்தில் பல டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் இந்த maharaurava. இந்த மகாரௌரவத்துக்கு தள்ளப்படுவோமா? அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நரகத்துக்கு நம்ம தள்ளப்படுவோமா? யாரை நிந்தனை பண்ணினா? வைஷ்ணவானாம் மகாத்மனாம். வைஷ்ணவர்கள்லாம் வந்து மகாத்மாக்கள். அப்படிப்பட்ட மகாத்மாக்களை நம்ம தொந்தரவு பண்ணினா maharaurava அப்படிங்கிற maharaurava சம்ஹீதேனா நோன சம்ஹீதேனா maharaurava அப்படிங்கிற ஒரு நரகத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். தனியாக இல்லை, உங்களுடைய பித்ருக்களோட சேர்ந்து பித்ருபிகி சார்தம், சார்தம்னா சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து போய் மகாரௌரவத்தை மகாரௌரவத்தில் விழுவோமா. இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இந்த மகாரௌரவத்துக்கு வேற யாரெல்லாம் போவா அப்படின்னா, தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக அடுத்தவாளை ஏச்சி பொழைக்கிறவா இருப்பா இல்லையா, அவங்கெல்லாமும் maharaurava அப்படிங்கிற நரகத்துக்கு போ போவாங்களாம். ஸோ என்னென்னலாம் கொடுமை அங்கே தரப்படும் அப்படின்னா, கிரவ்யாதா நாமா, கிரவ்யாதா அப்படின்னு பேருள்ள, நாமானா பேருள்ள ஒரு மிருகம் இருக்குமா. அந்த மிருகம் என்ன பண்ணுமா, அந்த மகாரௌரவத்தில் இருக்கிற எல்லாரையும் பிச்சு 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 சாப்பிடுமா. அப்படி சாப்பிட்டு, ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, அடு தான் வந்து பூலோகத்தில் இருக்கும்போது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் வயத்தை ரொப்பிக்கிறதுக்காக அடுத்தவங்களை ஏச்சி பொழைச்சவங்களை இந்த மகாரௌரவத்தில் பகவான் தள்ளிடுவார் இல்லையா. ஸோ இவங்களை சாப்பிட்றதுக்கு கிரவ்யாதா அப்படிங்கிற ஒரு விதமான மிருகம் இருக்குமா அங்கே maharaurava நரகத்தில். அது வந்து இவாளை சாப்பிட்டு அது வயத்தை வளர்த்துக்குமா. ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ஐந்தாவது காண்டம் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் பன்னெண்டாவது ஸ்லோகத்தில் மகாரௌரவத்தை பற்றி தனியாக ஒரு ஸ்லோகமே இருக்குது. ஸோ என்றைக்குமே நம்ம பகவானே சரணாகதி அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறவங்க வம்புக்கே போகக்கூடாது. வம்பு பண்ணினா என்னாகும், உங்கள் பித்ருக்களோடு சேர்ந்து மகாரௌரவம் அப்படிங்கிற நரகத்தில் தான் நீங்கள் போய் விழுவீங்க. அதனால் ஜாக்கிரதை. hare krishna.